கேரளாவினை பூர்வீகமாக கொண்ட ஆஷா என்ற இயற்பெயர் கொண்ட நடிகை revathi தமிழில் மண் வாசனை படத்தின் மூலமாக அறிமுகமானார் என்பது அனைவருக்கும் தெரியும். மண் வாசனை படத்தின் ஹிட்டுக்கு பிறகு அடுத்தடுத்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடு கை கொடுக்கும் கை, வைதேகி காத்திருந்தாள் போன்ற சூப்பர் ஹிட் படங்களில் நடித்தார். தொடர்ந்து revathi நடித்த படங்கள் ஹிட்டாகவே குறுகிய காலத்திலேயே தமிழின் நம்பர் ஒன் நடிகையாக மாறினார். மேலும் மலையாளம், தெலுங்கு உள்ளிட்ட மொழிகளிலும் தன்னுடைய நடிப்பு திறனை காட்டினார். தன்னுடைய அமைதியான இயல்பான நடிப்பாலும் பக்கத்து வீட்டு பெண் போன்ற தோற்றம் கொண்டதாலும் குறுகிய காலத்திலேயே cinema ரசிகர்களது மனதில் நீங்கா இடம் பிடித்தார். கவர்ச்சி இல்லாமல் அற்புதமான நடிப்பு, நாயகிக்கு முக்கியத்துவம் வாய்ந்த கதைகள் ஆகியவற்றை தேர்ந்தெடுத்து நடித்ததால் தொண்ணூறுகளின் தொடக்கம் வரை முன்னணி நடிகையாக திகழ்ந்தார் revathi. நடிப்பு மட்டுமல்லாது டப்பிங், சமூக சேவை என பல துறைகளிலும் கால் பதித்தார். இயக்குனர் இமயம் barathiraja இவரை ஹீரோயினாக நடிக்க வைத்தது எப்படி தெரியுமா? நடிகை revathi கேரளாவில் மாடலிங் துறையில் ஈடுபட்டிருக்கின்றார். அப்போது ஃபேஷன் ஷோக்களில் பங்கு பெற்று அதனை ஆல்பமாக வைத்திருக்கின்றார். பின்னர் revathiயின் குடும்பம் சென்னை நந்தனத்திற்கு குடிபெயர்ந்திருக்கின்றது. barathirajaவின் சகோதரர் வீடும் revathiயின் வீட்டு மாடியில்தான் இருந்திருக்கின்றது. அப்போது அங்கு அடிக்கடி வரும் barathiraja எதேச்சையாக ஒரு நாள் revathiயின் ஆல்பங்களை பார்த்திருக்கின்றார். ஆனால் அப்போது அவர் காதல் ஓவியம் பட வேலைகளில் இருந்தார். இந்த கதைக்கு revathi சற்று வயது குறைவான தோற்றம் கொண்டவராக இருந்ததால் காதல் ஓவியம் படத்தில் revathiயால் நடிக்க முடியாமல் போயிருக்கின்றது. இதனை அடுத்து மண்வாசனை படத்தில் revathiயை நாயகியாக்கினார் barathiraja. நடிப்பு என்றால் என்னவென்றே தெரியாத revathiக்கு barathiraja படிப்படியாக நடிப்பு கற்றுக் கொடுத்து குறுகிய காலத்திலேயே தென்னிந்திய சினிமாவின் நம்பர் ஒன் நடிகையாக வலம் வரச் செய்ததில் முக்கிய பங்காற்றியிருக்கின்றார். மேலும் இந்திய சினிமாவின் முன்னணி இயக்குநர்கள் பலரது படங்களிலும் revathi கதாநாயகியாக நடித்து சினிமாவில் பெரிய ரவுண்ட் வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போதும் கதைக்கு முக்கியமான படங்களில் மட்டுமே நடித்து வருகின்றார் revathi.